அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஒரு சுவையான தேங்காய் சாதம் எப்படி எளிய முறையில் செய்வது என்பது பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த தேங்காய் சாதத்தை இப்போ நானே செய்ய போகிறேன். வாருங்கள் பார்ப்போம். இந்த தேங்காய் சாதத்துக்கு தேங்காவை நான் பாருங்கள் நல்லா பூ போல் நான் திருகி வச்சுருக்கேன். பட்டாணி இருந்தால் பட்டாணி எடுத்துக்கலாம், இல்லைன்னா வேர்க்கடலை போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை தழை, நான் வந்து பச்சை மிளகாய்க்கு பதிலாக வரமிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறம் இஞ்சி நல்லா இந்த மாதிரி சீவிக்கணும். சாம்பார் வெங்காயம் கொஞ்சமாக போட்டால் போதும், இது ஒரு சுவையை கூட்டும். அதுக்கு பிறகு கடுகு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு, ஜீரகம் இதெல்லாம் எடுத்திருக்கேன். அப்புறம் கடைசியில் கொத்தமல்லி, அப்புறம் பெருங்காயம் வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நாம் பார்ப்போம் வாருங்கள். வடை சட்டி வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இதில் நான் வந்து இந்தமாரி கொஞ்சமாக கடுகு நான் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அடுத்தது உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டேன். அப்படியே கொஞ்சம் இதை அப்படியே லேசாக கிளறிடலாம் நாம். இப்போ அடுத்தது நம்ம பார்த்தோம்னாங்க, இதில் கடலப்பருப்பு போடுறேன். கடலப்பருப்பு கொஞ்சம் இது கொஞ்சம் நல்லா அப்படியே வறுபடணும். கடலப்பருப்பு வறுபடணும். அடுத்தது இதில் கொஞ்சமாக ஜீரகம் கொஞ்சம் போடுறேன். பாருங்கள், தேவையான அளவுக்கு போடணும். ரொம்ப இதுவுமே நிறையா போட்டக்கூடாது, அளவாக போடணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை தழை போடுறேன். பாருங்கள், இது போட்ட உடனே நல்லா ஒரு கமகமன்னு சூப்பரான ஒரு வாசம் வருது. அடுத்தது மிளகாய் இங்கே வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு மிளகாய் போட்டோம்னா போதும் காரத்துக்கு. இந்த தேங்காய் சாதத்துக்கு ரொம்ப சுவை கொடுக்குறது எது அப்படின்னா, இந்த இங்கே பாருங்களேன், இதுதான் இந்த இஞ்சி. நான் வந்து நல்லா பொடியை நானே நறுக்கி வச்சேன். அந்த இஞ்சியை இதில் நான் போட்டேன். இஞ்சி போட்டதுக்கப்புறம் இப்போ நிறைய பேர் சாம்பார் வெங்காயம் அல்லது சின்ன வெங்காயம்லாம் போட மாட்டாங்க. ஆனால் நான் கொஞ்சம் வெங்காயம் போடுறேன், அதாவது சாம்பார் வெங்காயம் போடுறேன். கொஞ்சம் இது வந்து ஒரு சுவையாக இருக்கும் சாம்பார் வெங்காயம் போட்டோம்னா. சாம்பார் வெங்காயம் போட்டு இதை வந்து நம்ம வந்து இப்படி கொஞ்சம் நல்லா கிளறுறோம். அதுக்கப்புறம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த பட்டாணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டாணி இதில் போட்டுட்டேன். பட்டாணியை போட்டுட்டு கொஞ்சம் நான் இது வந்து வணக்கப்படணும். அதுக்கப்புறம் வந்து எப்படி இஞ்சி சுவையை கொடுக்குதோ அது போல் பெருங்காயம் இதுக்கு நல்லா சுவையை கொடுக்கக்கூடியது. தேவையான அளவுக்கு நம்ம பெருங்காயம் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு கொஞ்சமாக இப்போ நான் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கிறேன். அப்புறம் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் மட்டும் போட்டுக்கிறேன். அடுத்தது இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உப்பு போட போகிறோம். இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட போகிறோம் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் அந்த பட்டாணி வெங்காயத்தில் இந்த உப்பு கலக்கும், அதனால கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும். அதனால் இப்போ கொஞ்சம் உப்பு நான் இப்போ போட்டுட்டேன். அடுத்தது முக்கியமாக இதை நாம் மறந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம செய்கிறதே தேங்காய் சாதம். அதனால் இப்போ தேங்காவை இதில் போட போகிறோம். நல்லா பூ மாதிரி திருவி இருக்கிறேன். இந்த தேங்காவை இப்போ போட்டேன். இப்போ இந்த தேங்காவை ரொம்ப வணக்கிடக்கூடாது, ஓரளவுக்கு வணக்கினா போதும். பாருங்களேன், இந்த இந்த மாரி இருக்கும். நான் வணக்கினது போதும்னு நினைக்கிறேன். இப்போ அடுப்பை கூட நம்ம நிறுத்திடலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டுங்க, இன்னும் கொஞ்சம் வணங்கட்டும். இல்லைன்னா தேங்காய் பச்சையாக இருக்கும் ரொம்ப. ஆ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நாம் வந்து சாதம் குக்கரில் வச்சுருக்கோம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கிளற போகிறோம். இப்போ நம்ம இங்கே சாதம் குக்கரில் நல்லா வெந்திருக்கு, நல்லா உதிரியாக இருக்குது. இப்போ நம்ம சாதம் தேவையான அளவுக்கு நாம் இதில் இப்போ போட்டு இதை கிளற போகிறோம். சாதம் ரொம்ப நிறையாவும் போட்டுறக்கூடாது, அதோடைய டேஸ்ட் போயிடும். சாதம் வந்து பார்த்து பார்த்து போடணும், அளவாக போடணும். இதை பாருங்களேன், போட்டுட்டு இந்த மாதிரி நாம் கிளறணும். என்னடா அங்கே சாதம் நிறையா இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. மீதி சாதம் தான் நம்ம அதை தயிர் சாதமாக தாளிக்கலாம், அல்லது தாளிக்காமல் கூட நாம் வந்து அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் கொத்தமல்லி போட்டிருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இது ஒன்று உப்பு நாம் இதுக்கு ஒன்றும் போடல. இதை பாருங்களேன், இந்த அளவுக்கு நான் உப்பு போடுறேன், போதும்னு நினைக்கிறேன். உப்பு நிறைய ஆயிடக்கூடாது, கவனமாக போடணும்.
தேங்காய் சாதம் ரெடி. இங்கே பாருங்களேன், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வேர்க்கடலை போட்டிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சில சமயம் வ வரமிளகாவும் போடுவாங்க, ரெண்டு பச்சை மிளகாவும் போடுவாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நான் இங்கே வந்து நீட்ட மிளகா தான் போட்டிருக்கேன். இப்போ வாங்க சாப்பிட்லாம். இப்போ தேங்காய் சாதம் நானே செஞ்சேன். இப்போ நான் சாப்பிட போகிறேன். இந்த பாருங்களேன், தேங்காய் சாதம் பாருங்கள், நல்லா கொத்தமல்லிலாம் போட்டு சூப்பராக இருக்குது. ஆஹா, ரொம்ப அருமையாக இருக்குது. வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம், உங்களுக்கும் நான் தரேன். ஒரு முறை இங்கே வாங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.